வணக்கம். இன்றைக்கி நம்ம Taste of Tirunelveli யில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவுனி அரிசியில் புட்டு மாவு தயார் பண்ணுறது எப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இப்போ கவுனி அரிசியை வந்து நாலு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நான் நீங்கள் நாலு மணி நேரம் ஊற வச்சாதான் நல்ல மாவாகும். அப்புறம் நம்ம நார்மல் பச்சரிசி இருக்குது இல்லையா, அதை வந்து ரெண்டு மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை ரெண்டு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இதை ரெண்டு மணி நேரம் லேட்டாக ஊற வச்சுருக்கேன். இப்போ ரெண்டையும் நல்லா களைஞ்சிட்டு காய வச்சுட்டு துணியில் உலர வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிஷினுக்கு கொடுத்து விடலாம். இப்போ நான் இதை களைஞ்சி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி உணர வைக்கணும் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இந்த புட்டு மாவு நீங்கள் தயார் பண்ணி வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது உங்களுக்கு. நான் இப்போ அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் இதோட ப்ரொசீஜரை காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், நான் இந்த கவுனி அரிசியும் இந்த பச்சரிசியும் களைஞ்சி எடுத்து தண்ணி வடிய வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் எப்படின்னா, ஒரு வெள்ளை துணியில் நம்ம இதை ரெண்டையும் கொஞ்சம் நேரம் உணர வச்சிடணும். அது ரொம்ப காயவும் கூடாது. நம்ம கையில் பிடிச்சா உதிர்ற மாதிரி இருக்கணும், ஈரப்பதம் இருக்கணும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் இடிக்க கொடுத்து விட்டுறலாம். இப்போ நீங்கள் ரெண்டையும் ஒன்றாவே வந்து அந்த துணியில் விரித்து விட்டுறலாம். அதை நான் இப்போ விரிச்சிட்டு உங்களுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு அரிசியும் நம்ம இப்போ ஒன்றா கலந்துட்டோம். கலந்து அந்த வெள்ளை துணியில் விரித்து விட்டுறலாம். நல்லா ஒன்றாவே கலந்துக்கோங்க, ஏன்னா அது அப்போ தான் கலர் ரெண்டும் ஒன்று போல் ஆகிடும். இல்லைன்னா ஒயிட்டு ஒரு பக்கம், அந்த கவுனி அரிசி ஒரு பக்கம் இருக்கும். இது வந்து ரெண்டு அரிசியும் கலந்து சேர்த்தா தான் நமக்கு இந்த புட்டு கரெக்டாக வரும். அதனால அந்த நம்ம அந்த அரிசி சேர்த்துருக்கோம். இதோட வாசனை பார்த்திங்கன்னா புட்டு அவிக்கும் போது அப்படியே மணக்கும், வீடு ஃபுல்லாக மணக்கும். இதை வந்து நீங்கள் இந்த அந்த தண்ணி இஞ்சந்தண்ணியை நம்ம காய வச்சுட்டு நீங்கள் பிடிச்சி எடுத்தீங்கன்னா கையில் நான் அதை காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கேன் எப்படின்னு. உதிர்ந்துரும். அதே சமயம் ஈரம் இருக்கணும். அதை இடிக்க கொடுத்து நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான் வேலை. வறுக்கிறது தான் நமக்கு வேலை, மற்றபடி வேறு எந்த வேலையும் கிடையாது. இது கொஞ்சம் நேரம் உணரட்டும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எப்படி எந்த ஸ்டேஜில் வந்து இடிக்க கொடுக்கணுங்கிறத காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இந்த அரிசி துணியில் போட்ட அரிசி வந்து இப்போ நீங்கள் இப்படி கையில் பிடிச்சிட்டு இப்படி இது பண்ணால் ஒட்டாமல் வரணும், தண்ணி இல்லாமல் இருக்கணும். அதே சமயம் அரிசி வந்து ஈரமாக இருக்கணும். இப்போ இதை நம்ம மிஷினில் கொடுத்து இடித்து வாங்கிட்டு வந்துடலாம். நீங்கள் என்ன புட்டுக்குன்னு சொல்ல வேண்டாம், இடியாப்பத்துக்குன்னு சொல்லியே இடிங்க. ஏன்னா புட்டுக்குன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப வந்து கொரகொரப்பாக திரிச்சு கொடுத்துருவாங்க. நீங்கள் வேறு எதுவும் செய்யணும்னு நினச்சா கூட செய்ய முடியாது. இடியாப்பத்துக்குன்னு சொல்லி இடித்து வாங்கிட்டு வந்து அந்த மாவுலேயே நீங்கள் புட்டு பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். இதே வந்து நீங்கள் கொழுக்கட்டை வச்சுக்கலாம், இடியாப்பம் பண்ணிக்கலாம். அதனால அந்த மாதிரி பட்டா இடிச்சிட்டு வந்தால் மட்டும்தான் இந்த மூணும் செய்ய முடியும். புட்டுக்குன்னு நீங்கள் சொல்லாமல் இடியாப்பத்துக்குன்னு இடித்து வாங்கிட்டு வாங்க. இப்போ நானும் அதை மிஷினில் கொடுத்து இடித்து வாங்கிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ மாவு நான் மிஷினில் கொடுத்து இடிச்சிட்டு வந்துட்டேன். அது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா பட்டாக இருக்குது. இது வந்து எதுனாலும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு பேப்பரில் தட்டி கொஞ்ச நேரம் அது ஈரம் இதாக இஞ்சும் தண்ணியும் நம்ம அதை தட்டி விரித்து விட்டுறலாம். உடனே வறுத்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் வறுக்கிறதுக்கு. நம்ம அப்படி பேப்பரில் தட்டிட்டு கொஞ்ச நேரம் பரத்தி விட்டு அதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு அப்புறமா நம்ம வந்து அதை வறுத்து எடுத்துடலாம். இது கொஞ்ச நேரம் இப்போ ஒரு ஒன் ஹவர் நான் பேப்பரில் தட்டி போட்டுறேன். அப்புறமா வறுக்கும் போது உங்களுக்கு எப்படி வறுக்கலாங்கிறத காட்டுறேன். இப்போ பேப்பரில் தட்டி ஆற வச்சுட்டேன் நான். கொஞ்சம் இந்த ஈரமாக இருக்குது மாவு, அந்த ஈரம் மட்டும் இஞ்சுற அளவுக்கு நம்ம கொஞ்சம் நேரம் அதை இது பண்ணி விட்டுருவோம். இப்போ நான் இப்போ ஒரு மணி நேரம் கழித்து அதை நான் உங்களுக்கு எப்படி வறுக்கேங்கிறத காட்டுறேன். இப்போ இந்த மாவை இப்போ நம்ம வறுத்துடலாம். இப்போ சட்டி சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் ஒரு நாலு அஞ்சு கரண்டி நம்ம மாவை தூக்கி நிறையா போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு கரண்டி போடலாம். போட்டு நம்ம வறுத்து மாவை இப்போ இந்த மாவு நான் சட்டி சூடானதுன்னு தான் போட்டிருக்கேன். இது வறுக்கிறதுக்கு ஆறு டு ஏழு நிமிஷம் ஆகும். நான் இப்போ வறுத்து அது அந்த முடிக்கும் போது உள்ள ஸ்டேஜை நான் உங்களுக்கு எப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ மாவு ஈரமாக தான் இருக்கும். வறுக்க வறுக்க அதோட பதம் மாறிடும். அப்புறம் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த மாவோட பதத்தை பாருங்கள். நல்ல மணல் மாதிரி சர சர சரன்னு வந்துடும், ஒட்டாது. சட்டியில் ஒட்டாமல் நீங்கள் இப்படி சுற்றி விட்டீங்கன்னா நல்ல மணல் மாதிரி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கரெக்டாக தட்டிடலாம். தட்டிட்டு அடுத்த சட்டியை போட்டுக்கோங்க. இது பாருங்கள், நான் கரெக்டாக ஆறு நிமிஷம் தான் ஆகுது. இப்போ ஆறு நிமிஷம் தான் ஆகும், அவ்வளோதான். நீங்கள் ரொம்ப சட்டி நிறையா போட்டும் வறுக்காதீங்க, அது சரியாக வராது. இப்போ நீங்கள் பேப்பரில் தட்டி ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாவை நம்ம சூடாக இருக்குது, வறுத்து தட்டியாச்சு. கை வச்சிடாதீங்க. வறுத்து தட்டிட்டு நம்ம இப்போ இதை ஆற வச்சிடுறோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் ஒன்றரை மணி நேரம் நல்லா ஆற வச்சுட்டு அப்புறம் நீங்கள் டப்பாவில் போட்டு ஸ்டாக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பண்ணி வைக்கும்போது நீங்கள் வந்து ஈர கையை வச்சு எப்போவுமே எடுக்காதீங்க. ஈரம் படாமல் மாவை பார்த்துக்கோங்க. அப்போ ஒரு ஆறு மாதம் ஆனாலும் இந்த மாவு கெட்டு போகாது. இது உங்களுக்கு இடியாப்பம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வறுக்கும் போது சின்ன குட்டி குட்டி உருண்டைகள்லாம் இருக்கும். அதனால் அதுக்காக சலிச்சு எடுத்துக்கோங்க. புட்டுக்குன்னா தேவையில்லை, இடியாப்பம் பண்ணுறதா இருந்தால் அந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இதில் கொழுக்கட்டையும் செய்யலாம். நீங்கள் வெறும் பச்சை தண்ணியில் உருட்டிட்டு இந்த இந்த மாதிரி இருக்கும். இது வந்து மாப்பிள்ளை சம்பாவில் நான் செஞ்ச கொழுக்கட்டை. இது மாதிரி தான் வரும். சின்ன சின்னதாகவும் நீங்கள் உருட்டி செஞ்சுக்கலாம், பெருசாகவும் போட்டுக்கலாம். பண்ணி பாருங்கள், ரொம்ப வாசனையாக இருக்கும், நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதுக்கப்புறம் இன்னொரு நாள் இதே மாவில் நான் உங்களுக்கு புட்டை வச்சு காட்டுறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவுனி அரிசி புட்டு மா புட்டு எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறேன். அதுக்கு நான் வந்து இப்போது இந்த தண்ணியில் வந்து நார்மல் வாட்டர் தான், வெந்நீர்லாம் இல்லை. அதில் கொஞ்சம் ஒரு சிட்டிகை உப்பு போட்டு கலந்து வச்சுருக்கேன். இந்த தண்ணி தெளித்து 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 இந்த மாவை நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிறோம். நல்லா விரவணும். அது மொத்தமாகவும் நீங்கள் தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து தான் விரவணும். அப்போ தான் அந்த புட்டு மாவு கரெக்டான பதம் கிடைக்கும். இது மாதிரி நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து விரவுங்க. அந்த விரவும் போதே அந்த மாவு வந்து வாசனை அப்படியே வெளியே வரும் உங்களுக்கு. இது ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தண்ணியை தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. நான் முழுசுமாக பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் என்ன பக்குவத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது. இப்போ பாருங்கள், நான் இந்த பதத்தில் தண்ணி தெளித்து தெளித்து கிளறி வச்சுருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா இந்த மாவை எடுத்துட்டு இப்படி நீங்கள் பிடிச்சா அது கொழுக்கட்டை மாதிரி இருக்கணும். உதுத்து விட்டா உதிர்ந்துடணும். இந்த பக்குவம் கரெக்டாக இருக்கணும். அப்போ தண்ணி நல்லா சரியாக இல்லைன்னா இந்த மாவு வேகாது. அதனால் இதே மாதிரி பக்குவம் வர்ற வரைக்கும் தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் லேட் ஆகும் பிசையதுக்கு, ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் ஆகும். மாவு பிசைஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் இங்கே தண்ணி கொதிக்க வச்சுட்டேன் புட்டுக்கு. இப்போ நான் ஒரு புட்டு குழல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாவு போட்டுக்கலாம். ஃபுல்லாக மாவு போட்டுடுறேன் நான். போட்டுட்டு மேலே மட்டும்தான் திரும்ப கொஞ்சம் தேங்காய் வைப்பேன். இது வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் மினிட்ஸ் ஆகும். இப்போ மேலே கொஞ்சம் நான் தேங்காய் வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நான் இப்போ இந்த குழலை இதில் வச்சிருந்தேன். கரெக்டாக நான் இங்கே டென் மினிட்ஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். கரெக்டாக டென் மினிட்ஸில் இந்த புட்டு வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து புட்டு வெந்துருச்சு, எடுத்துட்டோம் நம்ம. ஆவி பறக்க சுட சுட வாசம் பயங்கரமாக வருது. இந்த புட்டை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும் உங்களுக்கு. சாப்பிடவும் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நார்மல் புட்டு சாப்பிட்றத விட இந்த புட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மேலே இப்போ நீங்கள் நாட்டு சக்கரை வச்சு, நாட்டு சக்கரை சாப்பிட்றவங்க நாட்டு சக்கரை வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சுகர் போட்டு சாப்பிட்றவங்க சுகர் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தேங்காய் பூவும் இன்னும் கொஞ்சம் நீங்கள் மேலே அப்படியே தூவிக்கிட்டு நாட்டு சர்க்கரையும் அது மேலே போட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.